அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் முப்பத்தேழு அவா அறுத்தல், குறள் எண் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது. இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பங்கெடின். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், துன்பங்களிலெல்லாம் கொடியது என்று கூறப்படும் ஆசை துன்பம் அழிந்து போனால் இன்பம் தொடர்ந்து வந்து சேரும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. ஆசை அழிந்து விட்டாலே நாம் எதிர்பார்க்கும் துன்பம் தொடர்ந்து வரும். சில பேருக்கு ஆசையினால் துன்பம் வரும் என்று நினைப்பார்கள். இல்லை இல்லை, ஆசை அழிந்தால்தான் இன்பம் வரும். வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் இயற்கையாலும் தன் விருப்பத்தாலும் இரு வழிகளில் வருவதுண்டு. இயற்கையால் வருவது கூட எல்லோருக்கும் வருவது, நமக்கும் என்று விதியை நோக அது அதன் வழியில் மறைந்து போகும். தன் விருப்பத்தின் மூலமாக வருவது ஆசையால் வருவதுதான். அந்த ஆசையால் வரும் துன்பம்தான் நமக்கு வரும் துன்பங்கள் எல்லாம் மிக கொடியதாக இருக்கும் என்று இந்த குறள் மூலமாக நமக்கு வள்ளுவ பெருந்தகை மிக தெளிவாக எடுத்துக் கூறுகிறார்கள். இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பங்கெடின் என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை எளிமையாக விளக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.